ரிஷபராசி அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சி காலங்களில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது? மார்ச் மாதம் இறுதியில் நடைபெறுகின்ற இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது என்பதை பற்றி நம்ம முழுமையாக பார்ப்போம். கிட்டத்தட்ட 2.5 வருட காலமாக சனி பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்தார். அதாவது உங்கள் ராசியிலிருந்து 10ஆம் இடங்கிறது கும்பராசி. கும்பராசியில சனி பகவான் அமர்ந்திருந்தார். இந்த கும்பராசியில அமர்ந்த சனி பகவான் இப்ப என்ன பண்ண போறாரு? உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வரப்போறார். அப்ப கர்மஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்ப லாபஸ்தானத்துக்கு சனி பெயர்ச்சி ஆவது ரிஷபராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான பொற்காலம். உறுதியாக நல்ல மாற்றம் உண்டு. கிட்டத்தட்ட ஒரு 70-80% நம்மளுடைய ரிஷபராசி என்பவர்களுக்கு நல்ல விதமான மாற்றங்கள் ஏற்பட போகுது. இந்த சனி பெயர்ச்சி காலங்களில் நீங்கள் என்னென்ன விஷயங்கள்ல கவனமாக இருக்கிறங்கிறதையும் வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ பார்த்து பயப்பட தேவையில்லை. சனி பெயர்ச்சியை வச்சு பயப்பட தேவையில்லை என்பது என்னுடைய கருத்து. சனி பகவான் கடந்த 2.5 வருட காலமாக நிம்மதியான தூக்கம் இல்லாமல், தூக்கம்னா என்னே தெரியாத ஒரு குழப்பத்தை உங்களுக்கு கொடுத்து வந்தார். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமையில ரொம்ப பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. கணவன் மனைவியை புரிஞ்சுக்கிறாமல் இருக்குது, அல்லது மனைவி கணவனை புரிஞ்சுக்கிறாமல் இருக்குது. சில நபர்களுக்கு விவகாரத்தே கிடைச்சிருக்கும். சட்டப்படி விவகாரத்தே இந்த 2 வருஷத்துக்குள்ள நீ யாரோ நான் யாரோங்கிற பிரிவு கூட போயிருக்க வாய்ப்பு இருக்குது. சில பேர் விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போராடி வாழ்ந்த வேற வழியில் இல்லை, என்ன செய்ய முடியும், கல்யாணம் முடிச்சிட்டோம், இந்த மனுஷனை புரிஞ்சுக்கிறதா முடியல, பிள்ளைகளுக்காண்டி வாழ்வோம் அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்த வாழ்க்கையும் இருந்திருக்கும். அதே போல் இந்த 2.5 வருஷத்துல நீங்கள் ரொம்ப ரொம்ப நம்பின பாசக்காரன், உறவுல விட நட்புதாயா பெருசு அப்படின்னு நீங்கள் யாரெல்லாம் அதிகமாக நேசிச்சீங்களோ அதில் ஒரு சில பேரோட உண்மையான முகத்திரை நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. அவங்களால சில பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. ஸோ இப்போதான் உங்களுக்கு இந்த சனி பகவான் அவன் யார் அவள் யார் என்பதை உங்களுக்கு உணர்த்தியிருப்பார் என்பது கிரக ரீதியான செயல்பாடு. அதிகமாக பணம் போட்டு தொழிலில் நடத்த முடியாத சூழ்நிலையெல்லாம் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் நடந்தது கடந்த காலங்களில் அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை வேறு என்ன நடந்தது செய்யும் நீங்கள் கட்டாயமாக கமெண்ட்ஸில் கொடுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு நடந்த விஷயங்களை சொல்கிறதா இருந்தால் இந்த ஒரு வீடியோ பத்தாது, அந்த அளவுக்கு நிறையா சொல்ல முடியும். ஸோ எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை மிக மிக முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்கேன். மீதி என்னென்ன விஷயங்கள் இருக்கோ நீங்கள் கமெண்ட்ஸில் கொடுக்கலாம். இல்லை நான் சொன்னதெல்லாம் நடந்துச்சுன்னா ஆமாங்க ஐயா நடந்துச்சுன்னு சொல்லி சொல்லலாம். ஓகேவா? சரி, இது நடந்தது, நடக்க போகிறது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். சில பேர் சொல்கிறாங்க, கீழே வந்து கமெண்ட்ஸில் கொடுக்காங்க, 4 நிமிஷம் 5 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் கருத்துக்கள் வருதுன்னு சொல்லி. ஏன் இந்த 4 நிமிஷம் 5 நிமிஷம் கருத்து வருதுன்னு சொல்லி சொல்லணும்? எல்லாமே நம்ம செக் பண்ணி சொல்றதுக்கான கருத்து என்னன்னா, கடந்த காலங்களில் உங்களுக்கு நடந்த விஷயம் உண்மை என்றால் இனிமேல் நடக்க போகிறது உண்மை நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்கல்ல. ஸோ அதனால தான் இதை சொல்லி சொல்கிறோம். ஸோ அந்த பாயிண்டை மட்டும் போடுற அன்பு நேருக்கு நான் சொல்வது என்னன்னா, தயவுசெய்து நீங்கள் பார்த்த மாதிரி மற்றவங்களும் அதெல்லாம் பார்க்கட்டும், கொஞ்சம் அனுமதிங்க. ஓகேவா? ஓகே, ரொம்ப நன்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது சனி பெயர்ச்சியினால் ஏற்படுகின்ற ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படும் நன்மைகள் அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். என்னென்ன நன்மைன்னா, சனி பகவான் உங்கள் ராசிக்கு 11 அமர்ந்து புதிய வேலையில் இடமாற்றத்துக்கு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார். ஏதோ ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த வேலையிலிருந்து இன்னொரு இடத்துக்கு இடமாற்றம் பண்ண முயற்சி பண்ணியிருப்பீங்க. அந்த தடை விலகி உங்களுக்கு பிடித்தமான இடத்துக்கு நீங்கள் வேலையை இடமாற்றம் செய்வதற்கான வாய்ப்பு உண்டு. வேலையே தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன், 2.5 வருஷமா வேலையே கிடைக்கல அப்படின்னு வருத்தப்படுகின்ற ரிஷபராசி அன்பர்களாக நீங்கள் இருந்தால் உறுதியாக உங்களுக்கு ஏற்ற ஒரு புதிய வேலை, அந்த வேலையின் மூலமாக மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அதே போல் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி லாபத்தை மட்டும் என்னால் பெறவே முடியல, லாபம் கிடைச்சா நன்மையாக இருக்கும், வர்றது அப்படியே நான் செலவழிக்கிற செலவுக்கு தக்கனதான் வருது, கையிலேருந்து காசு வாங்கி அதை எனக்கு வீட்டில் போய் ஒரு சேமிப்பாக வைக்க முடியல அப்படின்னு வருத்தப்படுற ரிஷபராசி அன்பர்களாகிய உங்களுக்கு உறுதியாக தொழிலில் ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஆற்றல் கிரகங்கள் உறுதியாக கொடுக்கின்றன. அதே போல புதிய தொழில் தொடங்குவதற்கான ஒரு வாய்ப்பையும் இந்த கோச்சார ரீதியான கிரகங்கள் மூலமாக உங்களால் செயல்படுத்த முடியும் என்பது கருத்து. குழந்தை பாக்கியத்துக்குரிய செயல்பாடுகள் நல்லா சூப்பராக இருக்குது. திருமணம் முடிச்சு திருமண வாழ்க்கையில அந்யோன்யமாக இருந்தாதானேயா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எங்களுக்குள்ள சண்டையாக தான் இருக்குது. நாங்கள் ரெண்டு பேரும் அன்பாக பேசி ஒரு கணவன் மனைவி உரிய அன்பான செயல்பாடுகள் செயல்படுத்தவே முடியல அப்படின்னு வருத்தப்பட்ட நிலை மாறி உங்கள் ரெண்டு பேருக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அந்யோன்யம் ஏற்படும். அதன் மூலமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான சூழ்நிலை உறுதியாக ஏற்படும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தடைகள் விலகி குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் கிரகங்கள் கொடுக்கின்றன. பதவி உயர்வு இந்த வட்டம் கட்டாயமாக உண்டு. ரிஷபராசி அன்பர்களை கடின உழைப்பாளின்னு சொல்லலாம். ஸோ அப்படி கடின உழைப்பாளிக்கு ஏற்ற ஊதியமும் பதவி உயர்வும் கிடைக்கலன்னு வருத்தப்படுற அத்தனை நபர்களுக்குமே உறுதியாக நல்ல ஒரு பரிமாற்ற வளர்ச்சி ஏற்பட போகிறது என்பது கருத்து. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசி என்பவர்களில் யாரெல்லாம் வாக்கு மூலமாக, அதாவது வார்த்தைகள் மூலமாக பொருளாதாரத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற சூழ்நிலையை காத்திருக்கும் நபர்களுக்கு உறுதியாக நல்ல மாற்றம் உண்டு. நீதித்துறை, அதே போல் அரசியலில் பேச்சாளர்கள், சட்டத்துறையில் வேலை பார்க்குறவங்க, ஜோதிடத்துறையில் பயணிக்கிறவங்க, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நடமாடும் வியாபாரிகள், அதாவது ஒரு சவுண்டு கொடுத்தே வியாபாரம் பார்ப்பாங்கல்ல, ஒவ்வொரு தொழிலுக்குரிய அந்த வார்த்தைகள் மூலமாக சத்தம் போட்டு வியாபாரம் பார்க்குற அனைத்து விதமான தன்னுடைய வார்த்தைகள் மூலமாக வெற்றி பெறக்கூடிய செயல்பாடு செய்கிற நபர்களுக்கு உறுதியாக நல்ல லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கிரகங்கள் கொடுக்கின்றது என்று பார்க்கிறோம். நீங்கள் கிட்டத்தட்ட 2.5 வருஷமா இருக்கிற ட்ரெஸ்ஸை போட்டுட்டு காமனாக அலைஞ்சிருப்பீங்க. ஒரு நல்ல உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ட்ரெஸ் வாங்க நினைப்பீங்க, வாங்க முடியாமல் போயிருக்கும். ஸோ அந்த நிலை மாறப்போது உங்களுக்கு பிடித்தமான ஆடைகளை நீங்கள் அணியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய அறிவின் திறமை அதிகரிக்கும், நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகளை பெறக்கூடிய வாய்ப்பு. அதே போல் ரிஷபராசியில் மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்வியில் சிறந்த அமைப்பு உண்டு. மாணவர்கள் எந்த போட்டியில் கலந்துக்கிட்டாலும் இந்த 2.5 வருஷத்துல உறுதியாக நல்லா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. வெளிநாடு வருவதற்கான முயற்சிகள் இருக்கின்ற ரிஷபராசி என்பவர்களுக்கு வெளிநாடு பயணம், வெளி மாநில பயணங்கள் மூலமாக நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை உண்டு. ஆடம்பர வாழ்க்கை அப்படிங்கிற சூழ்நிலையை இனிமே தான் நீங்கள் சந்திக்க போறீங்க. அதனால மகிழ்ச்சியாக உறுதியாக இருக்கலாம் என்பது என்னுடைய கருத்து. கடந்த காலங்களில் ஏற்பட்ட நஷ்டங்கள், கவலைகள் எல்லாம் விலகி நஷ்டத்துக்கு ஏற்ற ஒரு லாபத்தை சந்திக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. நல்லா ஆக்டிவாக செயல்படுங்க. சுறுசுறுப்பாக இருந்தீங்கன்னா இந்த 2025 ஏற்படுகின்ற சனி பெயர்ச்சியானது உங்களுக்கு மகிழ்ச்சிகளை 80% உறுதியாக கொடுக்கும் என்பது கோச்சார கிரக ரீதியாக உண்மை என்பதையும் குறிப்பிடுகிறேன். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன, இந்த சனி பெயர்ச்சி காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வை மூலமாக உங்கள் ராசியை பார்க்காரு. அப்ப மற்றவர்களுக்கு எந்த ஒரு சூழ்நிலையிலும் இந்த காலகட்டங்களில் சின்ன அளவில் கூட தீங்கு நினைச்சிடாதீங்க. உங்களுக்கு தீங்கு நினைச்சவங்கெல்லாம் விலகிட்டாங்க. இனிமே நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் நல்லா ஃபில்டர் பண்ணி நிதானமாக உங்களை பிடித்த உங்களுடன் இருக்கும் நண்பர்களுக்காகவும் அல்லது உங்களுடைய உறவுகள் உள்ள உங்கள் கணவன் மனைவி விஷயங்களில் வெளிப்படையாக பேசி செயல்படுத்துங்க, வெற்றி உண்டு. மறைமுக வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களை செயல்படுகிற நபர்கள் உறுதியாக கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கிரக ரீதியாக உங்களுடைய குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க அப்படிங்கிற செயல்பாடில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதே போல் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்து விற்கிறதா இருந்தால் கொஞ்சம் நிதானமாக கவனமாக பார்த்து விற்றுக்கொள்வது ரொம்ப நல்லது. இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பயணங்கள் மேற்கொள்ளும் போது, வெளிநாடு ஏதோ ஒரு பயணங்கள் மேற்கொள்ளும் போது முதலே ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. என்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிறத ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டு. உங்களுடைய இல்லீகல் கான்டாக்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் யாராவது உங்களை செயல்படுத்த முயற்சி பண்ணுறாங்கன்னா அவங்கள விட்டு உடனே வெளியே வந்துடுங்க. அவங்க கூட எந்த சூழ்நிலையும் பயணிக்காதீங்க. உங்களுக்கு அது வரும் இது வரும் அப்படியாயிரு இப்படியாயிருன்னு சொல்லி உங்களை ஆசை வார்த்தைகள் கூறினாலும் இந்த காலம் உங்களுக்கு நல்ல காலமாக இருக்கிறதுனால உறுதியாக நல்ல விஷயத்துக்கு மட்டும் செயல்படுங்க. ரிஷபராசிக்காரர்கள் ரொம்ப சூப்பராக அருமையாக இருப்பீங்கிறது என்னுடைய கருத்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஆஞ்சநேயர் கோயில் சென்று வழிபாடு செய்யுங்க. ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை இடுவது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதேபோல் உங்களால் முடிஞ்ச அளவு அன்னதானம் பண்ணுங்க. எங்கேயாவது ஏதாவது ஒரு கோயிலில் மாதத்துக்கு ஒரு நாள் உங்களால் முடிஞ்ச அளவு 10 பேருனாலும் சரி 20 பேருனாலும் சரி அன்னதானம் பண்ணுங்க. அதுவும் வயிறு சாப்பிட வழி இல்லாமல் இருக்கவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற தானமானது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு எழுச்சிகரமான சூழ்நிலையும் உறுதியாக உருவாக்கும் என்பது என்னுடைய கருத்து. மேலும் உங்கள் சுய ஜாதகத்தை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபஸ்ட்டு SMS பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கான டைம் கொடுக்கப்படும். அப்போ எனக்கு கால் பண்ணி பேசலாம். உங்களுக்கு ஜாதகத்தை பற்றி மிக துல்லியமாக கணித்து தர நான் காத்திருக்கிறேன். கால் பண்ணி எடுக்கலைன்னா தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. ஸோ வீடியோ ஒன்று பதிவு செஞ்சுருப்பேன். ஸோ இல்லைன்னா என்ன ஆகும்னா நான் வந்து ஜாதகம் பார்த்துருப்பேன். இந்த ரெண்டு விஷயத்தை தவிர வேறு சூழ்நிலை எடுக்கிறது கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் எதுவும் நினைக்க வேண்டாம். கட்டாயம் வாட்ஸ்அப் அனுப்புங்க. உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமாக கணித்து உங்களுடைய வாழ்க்கையில் இனிமேல் இன்னும் அதிகமான முன்னேற்றம் அடைய ஜாதக ரீதியாக கணித்து கூட நான் கடமைப்பட்டிருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் இந்த காணொலியை இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் என்னோட பணிவான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.